என்ன கோபாலே, நல்லா மழை பெஞ்சிருக்கும் போல. எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளக்காடா தெரியுது. காடெல்லாம் காஞ்சி கிடந்துட்டு எங்க பார்த்தாலும் நல்ல தண்ணியா தெரியுது. கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சியாவும் மனசுக்கு சந்தோஷமாவும் இருக்கு. நம்ம முதல்ல வாய்க்கா வரப்பெல்லாம் வெட்டி நம்ம வயலை சரி பண்ணி வச்சுட்டோம். வயல்ல போதுமான அளவு தண்ணியும் தேங்கி இருக்கு பத்திக்கா. நம்ம நாத்து பாவிரமா? நாத்து பாவ வரையா? ஆமா பெரியவரே, எல்லாரும் நாத்து பாகும்போது நம்மளும் நாத்து பாகணும். இல்லைன்னா அவங்களுக்கு முந்திரும் நமக்கு பிந்திரும். பிறகு அறுக்க முடியாது, வண்டிக்காரன் வரமாட்டான். அதனால நம்ம ஆளோட நாத்த பாவிரும் பெரியவரே. சரி கோபாலு, வா டீ குடிக்க போவோம். அங்க டீயை குடிச்சிட்டு செய்தியை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம் வா. என்ன டீ கடைக்கா? முந்தின நாள் டீ குடிச்சதுக்கே என் பொண்டாட்டி அந்த அறுப்ப அறுத்து அடமான வச்சா என்ன. இன்னைக்கு டீ கடையில போய் டீ குடிக்க போறான்னு தெரிஞ்சுதான் வீட்டுல போனா விளக்குமாறு அடிதான் ஆகணும். சரி நான் செய்தி பார்க்க போனான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், வாங்க போவோம். டீ கடையில டீ குடிக்கிறதுமா பொண்டாட்டிட்ட கேட்கணும். என் பொண்டாட்டி 3 நேரமும் ஹோட்டல்ல தின்னாலும் ஏன் தின்னாலும் என்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டா. நீ என்னடானா டீ குடிக்கிறதுக்கு பொண்டாட்டிட்ட கேட்கணுங்க. சின்னதாக்கி அவ்வளவு பயமா? நீ என்ன ஆம்பளை நீ எல்லாம். சரி வா போவோம் டீ குடிக்க. என்ன பெரியவரே, மழை நிக்காது போல பெஞ்சுக்கிட்டே இருக்க. என்ன கோபால் நீ, ஒத்த நாள் மழை பெஞ்சா போதுமா? 4 நாள் வெயில் அடிச்சா இந்த மழை பெஞ்சதெல்லாம் சரியா போகும், எல்லாம் காஞ்சி போகும். கூட 4 நாள் மழை பெய்யட்டும், நாத்து மட்டும் பாவனா போதுமா? அது விளைய வேண்டாமா? விளையதுக்கு தண்ணி வேண்டாமா? 4 நாள் மழை பெஞ்சாதானே குளத்துல தண்ணி சேரும், அப்படின்னா தானே விளையும். என்ன மனுஷன் நீ? என்ன பெரியவரே, மழை பெஞ்சா ஒரேடியா பெய்யணும், இல்லைன்னா பெய்யக்கூடாது. இது என்னன்னா சின்ன சின்ன அழுதுகிட்டே இருக்கு. சிறையா இருக்குல்ல நமக்கு, அதான் சொன்னேன். சரி வாங்க டீ கடைக்கு போவோம். ஏல குட்டி, இங்க என்ன பண்ணுத? மழை பெய்யுதுல டீ கடைக்கு ஏம்ல வந்த?
கஞ்சி குடிக்க தொட்டுக்க ஒண்ணும் இல்ல, அதான் வடை வாங்க வந்தேன் மாமா.
ஏல மழை பெய்யுது கஞ்சி அடிக்க பாருங்க. சோறு பையன் நல்லா சுட சுட சாப்பிடல. ஏல உங்க ஆத்தா வீட்டுல இருக்கா, வேலைக்கா போறா? உங்க ஆத்தாளுக்கு என்ன வேலைல? சோறு பையன் சுட சுட சாப்பிட வேண்டியதல்ல, கஞ்சி அடிக்க போறாங்க.
எங்க அம்மா பாவம், எங்க அம்மா என்ன தேட, நான் போறேன்.
எப்படி பிள்ளை பாரு, ஏன் மௌனும் பெத்திச்சிருக்கான உன்னையா பியார. சுட சுட தட்டுல ஆவி பறக்கணும் அப்படின்னா நான் சாப்பிடுவான். கொஞ்சம் சோறு குளிர்ந்துட்டுனா சாப்பிட மாட்டேன், தொண்டையில இறங்காதுமா. இது என்னன்னா அம்மா பாவம்னு சொல்லிட்டு போகுது. பெரியவரே, இந்த மழை நிக்காது, நம்ம டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். வேற சின்னதாகி தேடி இங்க வந்துருவா. இவன் சரியான தொட நடங்கி பொம்பளைக்கு இப்படி பையன் சாவுதானே. நீ டீ குடிக்கான போல அவங்க வீட்டுக்கு. பெரியவரே, உங்க வீட்டு கதையை வெளியே சொன்னா நாரி போவோம். அதுக்கு என் வீட்டுல என் கதை எவ்வளவோ பரவாயில்ல, என் பொண்டாட்டி எவ்வளவு பரவாயில்லையா. வீடுனா வாசப்படி இருக்கத்தான் செய்யும், குடும்பம்னா சண்டை இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்க கூடாது. சரி சரின்னு போனாதான் குடும்பம் நடத்த முடியும். சரி கோபாலு, டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம். குடும்பம்னா சண்டை இருக்குன்னு சொல்லுவீர்ல ஐயா, உங்களுக்கே தெரியுதுல ஐயா. அப்புறம் என்னய்யா பொண்டாட்டி பயப்படுது பொண்டாட்டி பயப்படுதுன்னு என்ன சொல்லிட்டு இருக்காரு. டீயை குடிச்சு சீக்கிரம் வீடு போய் சேருவோம், வாருமையா போவோம். டீ கடைக்கார ஒரு டீயை ஸ்ட்ராங்கா போட்டுதாங்க. இந்த மழைக்கு சுட சுட டீ குடிச்சா நல்லா இதமா தான் இருக்குன்னு. வீட்டுக்கு போவோம், பொண்டாட்டி விளக்கு மாத்தாலும் சாத்துவா, அதுவும் நல்லா இதமா தான் இருக்கும் போ. சரி பெரியவரே, நான் வந்து நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன். சரி நானும் வீட்டுக்கு போறேன், கிளவி தேடுவா. பெரியவரே, உங்களுக்கு குமரன் நினைப்போம், நீர் பொண்டாட்டியே கிளவிங்கீரு. சரி சரி, உன்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாது, நான் போறேன். சரி போகும்போது அம்மாவை பார்த்துட்டு போவோம். 2-3 நாள் ஆச்சு பார்க்கல, போய் தலையை காமிச்சிட்டு போவோம்.
எல்லாம் கோபால், மழை பெய்யுது, இவ்வளோ நேரம் எங்க போயிட்டு வர?
அம்மா தோட்டத்துல இருந்தா வர, உன்னை பார்க்கணும்னு வர, நீ வழியில வந்து நிக்கு.
சரி மழை பெய்தா நீ வீட்டுக்கு போ.
நீ எங்க போற இந்த மலையில கொடையை பிடிச்சிக்கிட்டு?
ஏன்னா அப்பா கஞ்சி குடிக்க ரெண்டு வடை வாங்க போறோம்ல, ராத்திரி தொட்டு கூட ஒன்றும் இல்லைன்னா அதான் போய் ரெண்டு வடை வாங்கிட்டு வரலான்னு போறேன்.
பகல விடியல வீட்டுல தானே இருந்த, அப்ப தொட்டு கூட குழம்பு வைக்க வேண்டியதானே. இப்ப தொட்டு கூட ஒண்ணு இல்லைன்னு கடையில போய் வடை வாங்க போறாங்க. அவன் எப்பவும் போட்டு வச்ச வடையே தெரியல, அதை சாப்பிட்டு உடம்பு சரியில்லாம ஆயிராம.
சரி சரி, அது ஒத்த நாளே ஒன்றும் ஆகாது சாப்பிட்டா. நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ.
சரி நான் வீட்டுக்கு போறேன், நாளைக்கு காலையில நாத்து பாவன்னு தோட்டத்துக்கு வா.
வரப்பு வெட்டி தொலி அடிச்சுட்டு நாத்து பார்க்க போறேங்க.
வரப்பு வெட்டி போட்டேன், நல்ல மழை வந்துட்டுல, தொலி அடிச்சுட்டு நாத்து பாவிர வேண்டியதான்.
சரி சரி நீ போ, காலையில வந்து நான் உன்கிட்ட பேசிக்கிட்டேன்.
சரி வீட்டுக்கு போவோம், அவ வேற புழு புழும்பா.
என்னங்க வீட்டுக்குள்ள வந்து கொடை பிடிக்கீங்க?
இப்பதானே வீட்டுக்குள்ள வந்திருக்கேன், கொடைய மடக்குறேன், சும்மா ஏதாவது குறை சொல்லிட்டு இருக்காது.
இவங்களை குறை சொல்லி எனக்கு காலம் கலைய போய் சும்மா இருக்க எங்கேயோ ஊரை சுத்திட்டு வந்து இப்போ வந்திருக்கேன்.
நான் ஒன்னும் ஊரை சுத்தல, தோட்டத்துல இருந்து அப்படியே அம்மாவை பார்த்துட்டு வாரேங்க.
எப்போ அம்மா அம்மானு தலையில தூக்கிட்டு ஆடுங்க.
ஆமா உனக்கு காரியம் ஆகணும்னு ஆளை தேடுவ, காரியம் முடிஞ்ச காலை வாரி விடுவ, அதுக்கு உனக்கு மாமியா தேவை.
ஆமா அது ஒண்ணுதான் குறை, சோறு போட்டு வரேன் சாப்பிடுங்க.
எனக்கு இப்ப சோறு வேண்டாம்.
மத்தியானம் எனக்கு தின்ன சோறு வேண்டாங்க.
அது வரும்போது டீ குடிச்சிட்டு ரெண்டு வடை சாப்பிட்டு வந்தேன்னா அது நெஞ்சு மேலே நிக்கு, அது மந்தமா இருக்கு, கொஞ்சம் கழிச்சு கஞ்சி குடிக்க.
உனக்கு கடை தீவனம் கேட்கறத, கடை தீவனம் 5ஆம் தேதி ஆனா போனுக்கு ரூபாய் கட்டணுமா, நல்லா பிறக்குதுன்ட்டு அலைய எப்படி எப்படி போனுக்கு ரூபாய் கட்டுவேன்?
எப்பல உனக்கு என்ன பிள்ளை பிரச்சனை? சும்மா எப்ப பார்த்தாலும் நை நைன்னு ஏதாவதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க.
ஆமா இப்ப நான் உனக்கு சொல்லும் போது சங்கடமா தான் இருக்கும். போன்காரன் வந்து வீட்டுல வந்து நிற்கும் போது அவனுக்கு வலி என்னன்னு தெரியும். ரூபாய் கட்டணுமே ஒரு எண்ணம் இருக்கா அவனுக்கெல்லாம்.
சரி இவ தொல்லை தாங்க முடியல, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் படுக்க போறேன்.
நான் உனக்கு ஏதாவது கேட்டா எரிச்சலா தான் இருக்கும். காலை பப்பரப்பான்னு விரிச்சு படுத்துக்கா, நீ என்ன மணியே?
சரி நான் தூங்க போறேன், எனக்கு தூக்கம் வருது, காலையில எழுந்துச்சு தோட்டத்துக்கு போகணும்.
இந்த ஆளை பத்தி மேய்க்கிறேன், நாலு மாட்டையா பத்தி மேய்க்கிறேன், சாணாங்கியாவது போடும். சரி நான் தூங்க போறேன்.